வணக்கம். இன்று வீடியோவில் நம்ம குற்றியலுகர புணர்ச்சி பற்றி பார்க்கலாம். முதல்ல குற்றியலுகரம் என்பது நிலைமொழியின் இறுதி எழுத்து வல்லின உகரமாக இருந்தால், இப்போ இந்த வல்லினம் என்பது வல்லின உகரம் என்பது கு, சு, டு, து, பு, ரு இந்த ஆறு எழுத்துக்களை தான் நம்ம குறிக்கும். இப்போ நிலைமொழியின் ஈற்றில் வல்லின உகரம் வரும் பொழுது உய் என்ன செய்யணும், தன்னுடைய மாத்திரையின் கால அளவான ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரை குறைந்து ஒலிப்பதை குற்றியலுகரம்னு சொல்லுவோம். அதாவது நிலைமொழியின் இறுதியில் வரும் குற்றியலுகரம் தன்னுடைய மாத்திரையின் கால அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதை குற்றியலுகரம் என்று சொல்லுவோம். இப்போ குற்றியலுகரம்னா உங்களுக்கு தெரியுது. இப்போ இந்த குற்றியலுகரம் எப்படி புணர் புணருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நிலைமொழியில் ஈற்று குற்றியலுகரமாக இருப்பின், நிலைமொழியின் ஈற்று இதுதான் குற்றியலுகரமாக இருப்பின் வருமொழியின் முன் உயிரெழுத்து வந்தால், வருமொழினா இப்போ இந்த ஆடினான் இதில் உயிரெழுத்து வந்திருக்கு, வந்தால் உயிரெழுத்து வந்தால் அவை புணரும் பொழுது நிலைமொழியில் உள்ள உகரம் கெடும். இந்த இட்டு கூட்டல் ஊ, அந்த ஊ வந்து கெடும். இப்போ அதற்கு உதாரணம் பாருங்கள். வட்டு கூட்டல் ஆடினான், வட் டூவை வந்து இட்டு கூட்டல் ஊவாக பிரிக்கிறோம், திரும்ப ஆடினான். இப்போ இந்த ஊ கெட்டு இந்த இடத்துல இந்த இட்டும் ஆவும் சேர்ந்து டாவாக மாறிடுது. அப்போ வ இட் இட்டு கூட்டல் அ டி நான் ஆடினான், வட்டாடினான் அப்படின்னு தான் வரும். அதாவது நிலைமொழியின் இறுதியில் உள்ள உகர கெட்டு வருமொழியில் உள்ள உயிரோடு சேர்ந்து புணரும். இதுதான் உங்களுக்கு விதி. இதற்கு வந்து உதாரணம் வந்து நாடு கூட்டல் எல்லாம், நாடு கூட்டல் எல்லாம். அப்போ இதை எப்படி சொல்லுவோம்? நாடெல்லாம். இந்த உகரம் கெட்டுடும். அப்போ இட்டும் ஏவும் சேர்ந்து நாடெல்லாம். மட் பாட்டு கூட்டல் இசை, பாட்டிசை. அதுபோல் பந்து கூட்டல் ஆட்டம், பந்தாட்டம். சார்பு கூட்டல் எழுத்து, சார்பெழுத்து. அப்போ இந்த நிலைமொழியில் உள்ள உகரம் கெட்டு வருமொழியில் என்ன உயிரெழுத்து இருக்கோ அதோடு சேர்ந்து எழுத்துகள் தோன்றும். இது வந்து குற்றியலுகரத்தில் புணரக்கூடியது. அதற்கடுத்து முற்றியலுகரம். முற்றியலுகரம் என்பது இந்த குற்றியலுகர சொல் வந்து தன்னுடைய, அதாவது உகர சொற்கள் தன்னுடைய மாத்திரையின் கால அளவான ஒரு மாத்திரை முழுமையாக ஒலிக்கக்கூடியது. அதை தான் நாம் வந்து முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் அப்படிதான். இப்போ உறவு கூட்டல் அழகு. அப்போ உறவு நிலைமொழியில் இருக்கக்கூடிய அந்த உகரம் கெட்டு உயிரெழுத்தோடு சேர்ந்து புணருது. உறவு கூட்டல் இவ்வு கூட்டல் அழகு, உறவழகு அப்படின்னு சொல்கிறோம். அதற்கடுத்து இப்போ நிலைமொழி ஈற்றில் குற்றியலுகரம் வந்து வருமொழி முதலில் யகரம் வந்தால் என்னது? நிலைமொழி ஈற்றில் குற்றியலுகரம் வந்து வருமொழி முதலில் யகரம் வந்தால் யகரம் இகரமாக தெரியும். அதாவது இந்த யகரம் வரும்பொழுது வருமொழியில் வரும்பொழுது நிலைமொழியின் ஈற்றில் குற்றியலுகரம் வந்து வருமொழியில் யகரம் வந்தால் இந்த ஊ கெட்டு என்னவா மாறுது? ஈயா தெரியுது. யகரம் வந்தால் ஈயா தெரியுது. அப்போ நா கூட்டல் இட்டு கூட்டல் ஊ, டூக்கு வந்து இட்டு கூட்டல் ஊ யாது. அப்போ நாட் கூட்டல் ஈ கூட்டல் யாது என்னது? நாடி யாது. இந்த உகரம் கெட்டு போயிடுது. அதுபோல் கொக்கு கூட்டல் யாது கொக்கு யாது. இந்த உகரம் கெட்டு ஈயா மாறிடுது. வரகு கூட்டல் யாது வரகு யாது. குரங்கு கூட்டல் யாது குரங்கு யாது அப்படின்னு எழுதலாம். அதுபோல் கதவு கூட்டல் யாது கதவு யாது அப்படின்னு எழுதலாம். இதுதான் வந்து உங்களுக்கு குற்றியலுகர புணர்ச்சி. இது வந்து ஒரு சில எழுத்துக்கள் வந்து நீங்கள் தெளிவாக இதுதான் அப்படிங்கிறப்ப ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு யா வந்தால் ஈயா மாறிடுது. உகர சொற்கள், அதாவது நிலைமொழியின் இறுதியில் உகரம் வந்து வல்லின உகரம் வந்து வருமொழியில் யகரம் வந்தால் அதை ஈயா மாறிடுது. அதே போல் வல்லின எழுத்துக்கள் வல்லின உகரம் வரும்பொழுது வருமொழியில் உயிரெழுத்து இருந்தால் அந்த உகரம் கெட்டு என்ன உயிரெழுத்து இருக்கோ அதுவாக மாறி உங்களுக்கு புணருது அப்படிங்கிறது தான் இந்த குற்றியலுகர புணர்ச்சி. இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறவும். நன்றி.